வணக்கம். இன்றைய தினம் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மதுரையிலே இருக்கிற நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்படி அவர் காவல்துறையால் அழைத்து வரப்படுகிற போது அவருடைய கரங்கள் அதில் கட்டு போடப்பட்டிருக்கிறது. கட்டுப்போட்ட கரங்களோடு அவர் வந்து இறங்குவ காட்சி தமிழ்நாடே இன்றைக்கு பார்த்திருக்கிறது. எனவே நேற்றைய தினம் நாம் இதை பற்றி பேசியிருந்தோம். கட்டாயமாக அவர்கள் கோவை சிறையிலே வைத்து அவர் அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார், ஒரு ரவுடியிச வேலை ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை பேசியிருந்தோம். அதை நாம் பேசிய போதே அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, நடந்திருக்க வாய்ப்பில்லை என்று பல பேர் பேசினார்கள். சில பேர்லாம் என்னிடமே கேட்டார்கள், அது எப்படிங்க ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிற ஒருத்தர் வந்து அப்படியெல்லாம் தாக்க முடியுமா, அதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பில்லை, நீங்கள் எதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வழக்கறிஞர்கிட்ட கேட்டுக்கோங்க என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கிற போது நடந்திருக்கிற அந்த காட்டுமிராண்டி தாக்குதல் உண்மைதான் என்பது எல்லாருக்குமே அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு புரிந்திருக்கிறது. அது நீதித்துறையின் முன்னாடியும் இருக்கிறது. நீதியரசர்கள் அது குறித்து தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பார்கள். ஆனால் என்னன்னு சொன்னா, இது இன்றைக்கு உண்மைதான் என்கிற செய்தி வந்தவுடனேயே அல்லது இந்த செய்தி வரப்போகிறது என்பது தெரிந்தவுடனேயே சில பேர் பேச தொடங்கிவிட்டார்கள். ஐயோ, அவரே கையை உடைத்துக் கொண்டார், அது ஒன்றும் கையை வந்து வேற யாரும் உடைக்கலன்னு. அது எப்படி உடைக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியல. ஒருவர் வந்து நீ கொண்டு போய் காவல் சிறையில் வைத்திருக்கிற போது அவரே கையை உடைத்துக் கொண்டார் என்று பேசுகிற அளவுக்கு கூட துணிந்து விட்டார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சவுக்கு சங்கருடைய இந்த நிலைப்பாடு இன்றைக்கு மேலும் சில வழக்குகள் அவர் மேல் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை எல்லாம் நாம் பிறகு பேசுவோம். அதற்கு முன்னால் நாம் முக்கியமாக இன்றைக்கு இந்த காணொலியில பேச வேண்டிய செய்தி, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் தலைமையிலே 3 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது, ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய போக்கு எப்படி இருந்திருக்கிறது 3 ஆண்டுகளிலே என்பதுதான் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கிறது. அநேகமாக நிறைய ஊடகங்கள் பயங்கரமாக புகழ்ந்து தள்ளி இருக்கிறார்கள். வழக்கம் போலேயே மிக பிரம்மாண்டமான பேர் அற்புதமான ஆட்சியை கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நான் பிரச்சார காலங்களிலே ஒரு கதை ஒன்றை சொல்லிக் கொண்டு வந்தேன். ஆனால் சீமான் அவர்களும் அந்த கதையை அதை அவரும் சொல்லியிருந்தார். இந்த பிரச்சாரத்தில் அவரும் அந்த கதையை சொல்லி பேசியிருந்தார். அந்த கதை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஊரில் ஒரு திருடன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த திருடன் மாலை நேரமாகும் என்று சொன்னால் அவன் போய் ஒரு தெரு முக்கில் போய் நின்னுக்குவான். அப்படி நின்று கொண்டு வருகிற மக்களிடமெல்லாம் காசு பணத்தை எல்லாம் பறிப்பான். அப்படி பறிக்கிட்டு அவங்க யாராவது ஊருக்குள்ள அப்படி கொண்டு வர்றாங்கன்னு சொன்னால் அவங்க காசு பணம் கையில் வச்சிருக்கிற ஏதாவது நகை இருந்தால் எல்லாம் பிடுங்கிட்டு அவர்களை கட்டிய வேட்டி சேலையோடு அடித்து துரத்தி விடுவான். இது வந்து அந்த திருடனினுடைய பழக்கம். இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்த திருடனுக்கு கடைசி காலம் வந்துருச்சு. இறுதி அந்திம காலத்திலே அவனுடைய மரணப்படுக்கையில இருக்கிறான். அப்படி இருக்கிற போது அந்த திருடன் தன் மகனை அழைத்து சொல்லுகிறான், மகனே, நான் ரொம்ப தவறான வாழ்க்கை ஒன்று வாழ்ந்து விட்டேன். நான் வந்து சாகிறதுக்குள்ள எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு சாகணும்னு நினைக்கிறேன் என்று சொல்றார். அப்போ மகன் பார்க்கிறான், அப்பன் காலம் முழுக்க திருடிய ஒரு திருடன், இந்த திருடனை எப்படி மக்கள் வந்து நல்லவன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கூட அவனுடைய கடைசி நேர ஆசை இதுவாக இருக்கிறதே, நாம் அதை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த மகன் யோசிக்கிறான். யோசித்து விட்டு அவன் ஒரு வேலையை செய்தான். அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், நேராக அவன் தகப்பன் எங்கே நின்று திருடுவானோ கொள்ளையடிப்பானோ அதே இடத்துல போய் அவனும் நின்று கொண்டான் அதே மாலை நேரத்தில். அப்ப ஊர் மக்கள், பயணிகள், வழிப்போக்கர்கள் வருகிறார்கள். அவர்களிடம் இவனும் அதே போல அடித்து அந்த அவர்கள் கையிலே வைத்திருக்கிற பணத்தை நகையை எல்லாம் பிடுங்கிவிட்டு கட்டியிருக்கிற வேட்டியையும் உருவி விட்டு துரத்தி விட்டு இருக்கிறார்.
அப்படி ஓடுகிற போது அவர்கள் சொல்லிக்கொண்டே ஓடினார்களாம், ஐயோ அப்பா, இவங்க அப்பா மகராசு பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல, அவன் கட்டின வேட்டியாவது விட்டா இவன் அதையும் விட மாட்டேங்கிறா, இவ அப்பா மகராசம் பரவாயில்ல பரவாயில்ல என்று சொல்லிக்கொண்டே ஓடினார்களாம். இப்படி ஒரு கதை ஒன்று சொல்லப்படுவதுண்டு. அநேகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சிக்கு இந்த கதை சரியாக பொருந்துவதாக நான் கருதுகிறேன். திரு கருணாநிதி அவர்கள் மிக மிக மோசமாக ஆட்சி செய்த ஒரு மனிதர். அவருடைய ஆட்சி காலத்தை போல மோசமான ஆட்சி காலம் தமிழ்நாட்டில் இருந்ததே இல்லை என்று நாம் எல்லாம் பல முறை அதை குறித்து தர்க்க நியாயங்களோடு பேசியிருக்கிறோம், பல முறை விளக்கி இருக்கிறோம். ஆனாலும் கூட திரு கருணாநிதியினுடைய ஆட்சியை கொஞ்சம் பரவாயில்லையோ என்று நினைக்கிற அளவிற்கு இந்த 3 ஆண்டுகளை ஸ்டாலின் ஆட்சி செய்திருக்கிறார். இப்பொழுது கருணாநிதி அவர்களே ஆகாத, அவர் தவறானவர், சரியான ஆட்சியாளர் அல்ல என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அவரே பரவாயில்லப்பா என்று சொல்லுகிற நிலைக்கு இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஏன் நான் இதை சொல்லுகிறேன்? இந்த 3 ஆண்டு கால ஆட்சியிலே தமிழ்நாடு முடமாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அனைத்து விதமான உரிமைகளையும் இழந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே வாழுகிற மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சில பிரச்சனைகளை நாம் ரொம்ப தெளிவாக சொல்லலாம். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இவர்களுடைய வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியில் இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் மாதம் ஒரு முறை மின் கணக்கெடுப்போம் என்று சொன்னார்கள். அப்ப நம்ம எல்லாம் கேட்டோம், இப்பெல்லாம் 2 முறை 2 மாசத்துக்கு ஒருக்க எடுக்கிறாங்க, நீங்க மாசந்தோறும் மின் கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்றீங்க, எடுத்தா என்ன நடக்கும்னு கேட்டோம். திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், அப்படி எடுத்தோம்னு சொன்னா நீங்கள் கட்டி கொண்டிருக்கிற மின்சார கட்டணம் பாதியாக குறையும் என்று சொன்னார். நான் உங்களுக்கு எல்லாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன், 2006 2011 வரைக்கும் அனைத்து இந்திய அந்த கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி. இந்த 2009-11 காலங்களை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மின்சார தட்டுப்பாடு. தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு குறு தொழில்கள் அத்தனையும் வேறு மாநிலங்களை நோக்கி ஓடிய காலமே அந்த காலம்தான். நம்ம ஊர்லயே மக்கள் வந்து கடவுளை பார்த்தா இந்த கரண்ட்டை பார்த்தா கடவுளை பார்த்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் கரண்ட் வரும். இப்படி நிலை இருந்தபோது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நாங்கள் ஆட்சி அமைத்து விட்டோம் என்று சொன்னால் 6 மாத காலத்திற்குள்ளே மின்வெட்டில்லாத தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுவோம் என்று சொல்லுகிறார். அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். 6 மாத காலத்தில் மின்வெட்டு இல்லாத தமிழகம், ஓராண்டு காலத்திற்குள்ளாக மின் மிகை மாநிலம் தமிழகம். அவருடைய ஆட்சி தொடங்கி 2 ஆண்டுகளிலே கரண்டே இல்லாம சீரழிந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டிலே அவர் ஆட்சி அமைத்து 2 ஆண்டுகளிலே ஒவ்வொரு வீட்டிற்கும் 100 யூனிட் இலவச மின்சாரத்தை கொண்டு வந்து சேர்த்தார். இது ஒரு மாபெரும் சாதனை. இலவச மின்சாரத்தை அவர் கொடுத்தார். ஆனால் நாங்கள் மாதந்தோறும் கணக்கெடுப்போம் என உத்தரவாத வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சியிலே மின்சார கட்டணம் 3 மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக 200 ரூபா கட்டிட்டு இருந்தவன் இன்னைக்கு 1000 ரூபாய் மின்சார கட்டணம் கட்டுகிற அந்த நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிறு குறு தொழில்கள் எல்லாம் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று. அதே மாதிரி சொத்து வரி, வீட்டு வரி உயர்வு, அதனால ஏற்பட்ட வீட்டு வாடகைகள் உயர்வு தொடர்ந்து இன்றைக்கு நடந்திருக்கிறது. இந்த சொத்து வரியை ஏங்க உயர்த்துறீங்கன்னு கேட்டா மத்திய அரசு எங்களுக்கு சொல்லுது, அதனால நாங்கள் உயர்த்துறோம்னு சொல்றாங்க. மற்ற விஷயங்களில் எல்லாம் மத்திய அரசை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மத்திய அரசு சொல்வதெல்லாம் தவறு என்று மத்திய அரசோடு முரண்பட்ட இவர்கள் சொத்து வரியை ஏற்றுவதிலே மட்டும் மத்திய அரசு சொல்லுகிறது, எனவே ஏற்றுக்கிறோம்னு சொத்து வரி ஏற்றினாங்க. மின்சார கட்டணம் ஏற்றினாங்க, சொத்து வரி ஏற்றினாங்க, பால் விலையை உயர்த்தினாங்க. ஏங்க உயர்த்துறீங்கன்னு கேட்டதுக்கு அமைச்சர் சொன்னார், திமுகவின் அமைச்சர், ஜிஎஸ்டி ஏறிடுச்சு, பால் விலை ஏறிடுச்சுன்னார். ஒண்ணுமே நமக்கு புரியல. பாலுக்கு எது ஜிஎஸ்டின்னு கேட்டோம். அதன் பிறகு அப்புறம் எப்படியோ மழுப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பால் விலை ஏற்றினாங்க, கட்டுமான பொருட்களினுடைய விலை ஏற்றினாங்க, பத்திர பதிவுக்கான கட்டணம் ஏற்றப்பட்டது, சகலத்தொரு பொருளின் விலையும் ஏற்றப்பட்டது.
அப்ப இத்தனை விலை உயர்வை மக்கள் மீது நீங்கள் இன்றைக்கு திணித்தீர்கள். அதுபோக இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏறக்குறைய 3 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறது இந்த அரசு. இதற்கு முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிற போது இவர்கள் கட்சியில் இருக்கிறவர்கள், திமுகவில் இருக்கிறவர்கள் அன்றைக்கு கேள்வியாக வைத்தார்கள், கடன் வாங்கி விட்டீர்களே, கடன் வாங்கி விட்டீர்களே. அதற்கு தான் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பிலே சொன்னார், நாங்கள் வாங்கின கடன் வாங்கியிருந்தோம் என்று சொன்னால் அந்த கடனை என்னென்ன திட்டங்களிலே வைத்திருக்கிறோம் என்பதை போய் பாருங்கள். அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, வைகை குண்டாறு கூட்டு குடிநீர் திட்டம், எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ தொழிலகங்கள் இப்படி கொண்டு வந்து நான் கடன் வாங்கணும், அதுக்கான பயன்படுத்தணும். நீங்க மின்சாரமே இல்லாம விட்டுட்டு போன மாநிலத்துக்குள்ளே மின்சார உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கு உடனடியாக அது ராணுவம் போல அது வேலை செய்ய வேண்டிய தேவை இருந்தால் அதை நாங்கள் செய்தோம், அதற்காக செலவிட்டோம். நீங்கள் 3 லட்சம் கோடி இப்பொழுது கடன் வாங்கி இருக்கிறீர்களே, 3 ஆண்டுகளுக்குள்ளாக என்ன செய்தீர்கள் என்கிற கேள்வி இன்றைக்கு இருக்கிறது. ஒண்ணுமே செய்யல. ஒன்று, பொருட்களினுடைய விலையெல்லாம் உயர்த்தி அந்த விலையை மக்கள் தலையிலே நீங்கள் அமுத்திக்கிறீங்க. ரெண்டாவது, 3 லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறீங்க, என்ன பண்ணீங்கன்னு தெரியல. சரி, நலத்திட்டங்களாவது ஏதாவது இருக்குதான்னு சொன்னா, இப்ப தாலிக்கு தங்கம் என்கிற திட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இருந்தது, அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்தியது, அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி வரைக்கும் இருந்தது. இன்றைக்கு அந்த திட்டம் இல்லை. இந்தியா முழுவதிலும் வாழுகிற எந்த முதலமைச்சருக்கும் தோணாத திட்டம். அதாவது ஒரு குழந்தை இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க, படிக்கிறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, மேற்படி படிக்கிறாங்கன்னு சொன்னா, சாதாரண நடுத்தர குடும்பத்தில், ஏழை குடும்பத்தில் இருந்து வருகிற குழந்தைகளுக்கு அறிவெல்லாம் இருக்கும். ஆனால் அவர் கையில அதுக்கு தேவையான உபகரணங்கள் இருக்கணும். இல்லைன்னா எப்படி படிக்க முடியும்? கொஞ்சம் வசதி இருக்கிறவர்கள் லேப்டாப்பை வாங்கிக் கொள்வார்கள், வசதி இல்லாத குழந்தைகள் என்ன செய்வார்கள்? அப்ப இந்த உபகரணங்கள் இருந்தால் தான் இன்றைக்கு இருக்கிற போட்டி உலகத்திலே அவர்கள் போட்டியிட முடியும் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே படிக்கிற அத்தனை மாணவர்கள் மாணவிகள் கரங்களிலும் லேப்டாப்பை கொடுத்த அரசு அதிமுக அரசு கொடுத்தார்கள். நான் கேட்கிறேன், திமுக அரசு, ஸ்டாலின் அரசு அமைந்த பிறகு இந்த 3 ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு குழந்தைக்காவது, ஒரே ஒரு மாணவன் மாணவிக்காவது லேப்டாப் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? திட்டம் கைவிடப்பட்டு விட்டது. சகல நலத்திட்டங்களும் கைவிடப்பட்டு விட்டது. நிறைய அடுக்கிட்டே போலாம் இதுல. அதே போல 2000 மினி கிளினிக்களை தொடங்கினார் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலம். கிராமப்புறங்களிலே ஒரு கட்டடம் இருக்கும், அங்க ஒரு கிளினிக்கு, அதுல வந்து ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், உள்ள மருந்துகள், அது வந்து இலவசம், மருத்துவத்தை இலவசமாக்குவதற்காக செய்யப்பட்ட வேலைதான் அது. 2000 மினி கிளினிக்களை தொடங்கினார். ஆட்சிக்கு வந்து முதல் மாதத்திலேயே ஸ்டாலின் 2000 மினி கிளினிக்களை மூடினார். மூடிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மக்களை தேடி மருத்துவத்தை கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். மக்களை தேடி டாக்டர்களே வருவாங்க என்று சொன்னார்கள். நாம் அப்பவே கேட்டோம், நோயாளி தான் வந்து மருத்துவரை தேடி போகணும், மருத்துவர் எதுக்கு தினம் என்ற வீட்டுக்கு வந்து கதவை தட்டி நீ நல்லா இருக்கிறேன்னு கேட்கணும், இது சாத்தியமான திட்டமா என்றெல்லாம் கேட்டோம். ஆனால் நாங்கள் அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொன்னார். அப்படி ஒரு திட்டம் நடைமுறைக்கே இல்லை. ஆனாலும் கூட கடந்த ஆண்டே திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த திட்டத்தால் வந்து தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்றார். நாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், 1 கோடி பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், 1 கோடி குடும்பங்களுக்கு அது தெரிந்திருந்தது என்று சொன்னால், நாமே ஒரு 10 பேரையாவது கண்ணில் பார்த்திருக்கணும்ல.
யாராவது வீட்டிற்கு டாக்டர் வந்திருக்காரா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில்? ஒன்றும் கிடையாது. என்றால் அந்த திட்டமும் பொய், ஊழல். அது எல்லா துறைகளிலும் ஊழல். 30,000 கோடி ரூபாயை முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும் மட்டும் திருடிவிட்டார்கள். அந்த தொகையை பெருந்தொகையாக இருக்கிறது, அந்த தொகையை எங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று PTR Palanivel Thiagarajan, முன்னாள் நிதியமைச்சர், இப்ப ஐடி துறையினுடைய அமைச்சர், திமுகவின் அமைச்சர், அவர் பேசிய ஒரு பதிவு வெளியே வந்தது. அது அவருடைய வாய்ஸே இல்லைன்ட்டாங்க. அது அவருடைய வாய்ஸே இல்லைன்னு. நான் கேட்பது என்னன்னா, ஒரு அமைச்சர் பேசியதை போல ஒரு பதிவு வருகிறது, அது அவருடைய குரல் இல்லை என்று சொன்னால் அந்த குரலுக்கு சொந்தக்காரன் யார்? அதை வெளியிட்டவன் யார்? ஏன் அவனை கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாட்டு காவல்துறையால்? அமைச்சர் மாதிரி மிமிக்ரி பண்ணி ஒருத்தன் தமிழ்நாட்டுக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்கான், அவனை கண்டுபிடிக்க முடியாதா? அவ்வளவு குறைவான டெக்னாலஜியோட நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை உட்கார்ந்துருக்கு. அப்படி இல்லை, கண்டிப்பா அது அவருடைய வாய்ஸ் தான். அதனாலதான் இவங்க அதை பத்தி வேற எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்படின்னா 30,000 கோடி ரூபாய் திருடியது உண்மையா இல்லையா? 2 ஆண்டுகள்ல எல்லாத்துலேயும் ஊழல், எங்கு பார்த்தாலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது ஊழல். அதே போல சட்டம் ஒழுங்கினுடைய லட்சணம். இப்பொழுது கூட சவுக்கு சங்கரனுடைய பிரச்சனையிலே இவர்கள் சொல்லுகிறார்கள், பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றி எல்லாம் பேசிவிட்டார் என்று. காவல்துறை அதிகாரிகளை பற்றி திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசிய பேச்சு குறித்து நான் நேற்றே பேசியிருந்தேன். ஒன்னா ரெண்டா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். திமுகவினுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய PA Kirubakaran என்பவர் சாலையிலே நின்று போக்குவரத்தை நெறிப்படுத்தி கொண்டிருந்த காவலரை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டிராபிக் போலீஸ்ல இருக்கிற காவலரை மக்கள் முன்னிலையில், சாலையில் அத்தனை பேர் முன்னிலையில் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். ஒன்னே ஒன்று, நீங்க நிறுத்திக்கிற காரை கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கோங்க சார், இங்க வந்து டிராபிக் ஜாம் ஆகுதுன்னு அவர் சொன்ன பாவத்துக்காக அந்த காவலரை கன்னத்தில் அறைந்தார். அந்த காவலரும் வழக்கு கொடுத்தார். கொடுத்த வழக்கு அரை மணி நேரத்தில் வாபஸ் வாங்கப்பட்டது. சென்னையில திருவொற்றியூர்ல திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் என்கிறவர் இருக்கிறார், இப்ப சட்டமன்ற உறுப்பினர். இந்த பகுதியில வந்து மாநகராட்சி உதவி பொறியாளராக இருக்கிற ஒரு அரசு ஊழியர், மாநகராட்சியினுடைய பொறியாளர், அவரை மக்கள் முன்னிலையில் அத்தனை பேர் இருக்கையில கை நீட்டி அடித்தார். அவர் தாக்கப்பட்டார், கடுமையாக தாக்கப்பட்டார் என்று சொல்லி இந்த திமுகவினுடைய எம்எல்ஏ சங்கர் அவர்கள் மீது வழக்கு கொடுத்தவர் யார் தெரியுமா? நானும் நீங்களோ இன்னொரு எங்க அதிமுகவை சேர்ந்தவர்களோ வேற கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை. வழக்கு கொடுத்தவர் யார் தெரியுமா? இந்த மாநகராட்சியினுடைய கமிஷனர். அந்த வழக்கின் பேரில் எந்த நடவடிக்கையும் காணோம். ஒரு பட்டியலினத்தை சார்ந்த அதிகாரியை வந்து சாதியை சொல்லி தவறாக பேசிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டு வந்தது அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் மீது. என்ன நடவடிக்கை? வேற துறை, அதுவும் வலிமையான துறை, இருந்ததை விட பெரிய துறை, அந்த துறைக்கு மாற்றி விட்டார்கள். இன்றைக்கு அவர் பெரிய வளமான ஒரு அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒன்றா ரெண்டா சொல்றதுக்கு, இங்கே பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி என்கிறவர் அவருடைய மகன் வீட்டிலே ஒரு குழந்தை, பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தை, வீட்டு வேலைக்காக அந்த குழந்தையை கூட்டிட்டு போய் வச்சு இவங்க பண்ண சித்திரவதை, கையில வச்ச சூடுகள், சிகரெட்டால வச்ச சூடுகள், உடம்பு முழுவதும் அடிச்சு சூடு, மண்டை அடிச்சு ரத்தம் வந்து அந்த குழந்தையை வந்து தாங்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டை கூட நீ தொட்டு பார்க்கக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாது என்று படுத்திய கொடுமைகள். அந்த கொடுமையிற்கு அப்புறம் காவல் நிலையத்தில் வழக்கை பதிவு செய்யாம பிறகு தன்னார்வ குழுக்கள் உள்ளே இறங்கி சமூக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing எல்லாம் கடுமையாக, மிக கடுமையாக அதை கொண்டு போய் சேர்த்த பிறகு கைது.
அந்த கைதுல பெரிய நடவடிக்கை ஏதாவது உண்டா? ஒன்றும் காணும். வேங்கை வயல் பிரச்சனை அது அப்படியே நிற்குது. எல்லா தமிழ்நாட்டில் எந்த கிராமங்களினுடைய எந்த மூலை முடுக்குகளுக்குள்ளே நீங்கள் நுழைந்தாலும் இன்றைக்கு கஞ்சா புழக்கம் இருக்கிறது. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உள்ளே வந்திருக்கிறது. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து ஜாஃபர் சாதிக் சிக்கிய பிறகு அவன் எங்கேயோ ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் அவன் ஏற்றுமதி செய்து அங்கே இருக்கிற காவல்துறை பிடித்து அவர்கள் தேடி வந்து டெல்லியிலே இருக்கிற காவல்துறையிடம் சொல்லி டெல்லியினுடைய ஸ்பெஷல் பிரான்ச் அந்த தேடுதல் வேட்டையை தொடங்கி அவர்கள் போய் அங்கே டெல்லியிலே இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தவனை பிடிச்சி பார்த்தா அவன் பூரா தமிழ்நாட்டை சேர்ந்தவன். அவன் மூலமா யாரானு தேடி வந்தா இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கினுடைய தலைவன் ஒருவன் திமுகவினுடைய அயலக அணியினுடைய இணைச் செயலாளராக பொறுப்பேற்று வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஸ்டாலினோடு நிற்கிறான், உதயநிதியோடு நிற்கிறான். அவன் தயாரித்திருக்கிற படத்துக்கு உதயநிதி, அமைச்சர் உதயநிதி அவர்களினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களை கூட்டிட்டு வந்திருக்கிறான். அவங்க வந்து அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். குடும்ப அளவிலேயே அவன் நெருக்கமாக இருந்திருக்கிறான் என்பதற்கு இதை விட பெரிய சாட்சிகள் தேவையில்லை. அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் இது போதைப் பொருளை கொண்டு போய் சேர்க்கிறவன் இவர்களோடு தொடர்பில் இருக்கிறான். அதை தாண்டி அந்த ஜாஃபர் சாதிக் 10 நாட்களாக கைது செய்யப்பட முடியல. 10 நாட்கள் கழித்து அவனை கைது செய்கிறார்கள். கைது செய்த போது அவன் சொன்னதாக இந்தியா டுடே தொலைக்காட்சி ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். அவர் என்ன சொன்னாங்கன்னா, உதயநிதியோடு மணி லாண்டரிங்கில் ஈடுபட்டிருக்கிறான், உதயநிதியினுடைய பணம் இதற்குள்ளே இருக்கிறது, இவன் கொடுத்த பணம் உதயநிதி வாங்கியிருக்கிறார் என்பது போன்ற ஒரு செய்தியை தான் அந்த இந்தியா டுடே வெளியிட்டது செய்தியாக. ஏதாவது பேசுபொருளாகவாது மாறிச்சா தமிழ்நாட்டில்? ஒண்ணுமே இல்லை. இந்த ஜாஃபர் சாதிக் கண்டுபிடிக்கப்படுவதற்கு ஓராண்டுக்கு முன்னாலேயே நாங்கள் இதை பேசுகிறோம். சென்னையில் இருக்கிற VR மால்ல இதே மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பயன்படுத்தி நடத்தப்பட்ட ஒரு பார்ட்டியில ஒரு இளைஞன், ஒரு பொறியாளர், 22 வயதான ஒரு பொறியாளர், அந்த தம்பி செத்து போயிட்டான். அவன் அந்த பார்ட்டியில கலந்துகிட்டு செத்து விழுந்து அடுத்த நாள் காலையில கூட்டுவதற்காக அந்த பெண்மணி போகிற போது அவங்க அதை பார்த்துட்டு ஒரு பையன் கிடக்கிறான்னு சொல்லி பிறகு எடுத்து அவனை கொண்டு போய் உடற்கூராய்வு சோதனை செய்தால் அவன் பயன்படுத்தியது சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என்பது தெரிய வந்தது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஷாருக் கானினுடைய மகனோ மகளோ ஒருத்தர் வந்து மாட்டினாங்க, இந்த போதைப் பொருள் பார்ட்டியிலே கலந்து கொண்டார்கள் என்று சொல்லி இந்தியா முழுவதும் பெரிய பேசுபொருளானது. அதற்கு நிகரான ஒரு போதைப் பொருள் பார்ட்டி தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது. சென்னையிலே தலைநகரிலே VR மால்ல நடந்திருக்குது. யாரும் கண்டுபிடிக்கல. அன்னைக்கே அதை பேசணும். அன்னைக்கே அதை சரியாக அணுகி இருந்தால் ஜாஃபர் சாதிக் என்னைக்கோ மாட்டிருப்பான். இதுக்கு ஆஸ்திரேலியா நியூஸ்ல இருந்து ஆள் வர வேண்டியதில்லை. என்றால் ஜாஃபர் சாதிக் உங்கள் துணையோடு தான் வேலை செய்தானா என்கிற கேள்வியும் வலிமையான கேள்வியாகத்தான் இன்றைக்கு மக்கள் முன்னால் இருக்கிறது. உளவுத்துறை சகல துறைகளிலும் தோற்று போயிருக்கிறது. தஞ்சாவூர்ல ஊர் கூடி தேர் இழுத்தார்கள். தேர் இழுத்த போது கரண்ட் அடிச்சு 9 பேரோ 10 பேரோ மரணித்து போனார்கள். அப்ப ஒரு ஊர்ல திருவிழா நடக்கிற போது தேர் வருதுன்னு சொன்னா மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என்பது இயல்பான விதி. துண்டிக்கவில்லை, கரண்ட் அடிச்சிருச்சு, இறந்து போயிட்டாங்க. எப்படி இப்படி நடந்துச்சுன்னு அமைச்சரிடம் கேட்டால் அடுத்த நாள் அமைச்சர் சொன்னார், அவர்கள் அனுமதி வாங்கவில்லை, அவர்கள் திருவிழா நடத்தியது எங்களுக்கு தெரியவில்லை என்கிறார். ஊர் கூடி தேர் இழுக்கிற திருவிழாவே உளவுத்துறைக்கு தெரியவில்லை என்று சொன்னால் பிறகு இந்த உளவுத்துறை எதற்கு என்கிற கேள்வி இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதே கள்ளக்குறிச்சியில வந்து அந்த மாணவியினுடைய கொலையின் போது, மரணத்தின் போது இங்கே மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்று திரண்டு அந்த பள்ளியை போய் சூறையாடினார்கள். மக்கள் ஒரு ஒருவராக பேசி அவர்களுக்குள்ளாக ஒன்றாகி அந்த கோபத்தோடு போய் பள்ளிக்குள்ளே நுழைந்து அந்த பள்ளியை முழுதும் அடிச்சு நொறுக்கி அங்க இருக்கிற பொருள்களை தூக்கி வெளியே வீசி இத்தனையும் நடக்கிற வரைக்கும் உளவுத்துறைக்கு தெரியல இப்படி ஒரு கலவரம் நடக்க போகுதுன்னு சொல்லி.
ஒரு போதைப் பொருள் பார்ட்டி நடக்கிறது, உளவுத்துறைக்கு தெரியல. இதையெல்லாம் தாண்டி ஒருவன் நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியிலே உலகக்கோப்பை வாங்கிவிட்டேன் என்று சொல்லி ஒரு கோப்பையை தூக்கி வந்து வந்து முதலமைச்சரிடமே கொடுத்து விட்டான். படங்கள் வெளியே வந்து விட்டது செய்தியில. அவன் முதலமைச்சருக்கு ஒரு கோப்பை கொடுக்கிறான், முதலமைச்சரினுடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு ஒரு கோப்பை கொடுக்கிறான். வேறு வேறு கோப்பையை கொண்டு போய் ஒரு கொடுத்து நான் இந்த கோப்பையை உலக கோப்பை வாங்கி வந்து விட்டேன் என்று அதனோட அணியினுடைய கேப்டன் நான் தான் என்று சொல்லுகிறான். இவர்களும் வாங்கிவிட்டு வாழ்த்தி விட்டு அனுப்புகிறார்கள். கெட்ட வாய்ப்பாக இது இன்றைக்கு நாம அதுக்கு பிறகுதான் தெரியுது, அந்த பையன் அப்படி ஒரு உலக கோப்பைக்கே போகலை. அவன் எங்கேயோ டூர் போயிருக்கான். டூர் போன இடத்துல ஏதோ ஒரு பாத்திர கடையில் 2 கோப்பையை வாங்கியிருக்கான். வாங்கிட்டு வந்து இவர்களுடைய அரசினுடைய லட்சணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு எவன் வேண்டுமானாலும் முதலமைச்சரிடம் கொண்டு போய் கொடுத்து விட முடியும் என்கிற தைரியம் அவனுக்கு இருந்து வந்திருக்கிறான், பார்த்து விட்டான். உளவுத்துறை. அப்ப உளவுத்துறை வேலை செய்யவில்லையா? உளவுத்துறை வேலை செய்கிறது. உளவுத்துறையில் இருக்கிறவர்கள் திறமையானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்புறம் ஏன் இது நடக்கிறது? உளவுத்துறைக்கு உத்தரவு கொடுப்பவனும் உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டை வாங்கி அதை செயல்படுத்த வேண்டிய, எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறவர்களிடமும் பிழை இருக்கிறது. அதற்கு காரணம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள், இவருடைய ஆட்சியினுடைய லட்சணம். இன்றைக்கு கூட நீங்க பாருங்க, தண்ணி கோடை காலத்துல மிகப்பெரிய அளவில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. ரோடுகளிலே மக்கள் குடங்களை வைத்து போராட தொடங்கிவிட்டார்கள். எந்த நடவடிக்கையும் இல்லை. நிர்வாக திறமை என்பது சுத்தமா இல்லை. மழை வெள்ளம் வந்தது சென்னையில. இந்த 3 ஆண்டுகால சாதனைகளை பாருங்க நீங்க. 3 நாட்கள் 4 நாட்கள் நான் சாப்பிடவில்லை என்று வந்து ஒரு குழந்தை நிற்கிற காட்சியை பார்த்தோம். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே ஒரு தலைமைச் செயலாளரை பார்த்து ஒரு குடிமகன் கேட்டான், எதுக்கு சார் இன்னைக்கு வர்றீங்கன்னு. இத்தனை பிரச்சனை நடக்கும்போது அரசு சார்ந்த யாருமே வரலையே, ஜெயிச்சுட்டு போன கவுன்சிலர்கள் ஒருத்தர் கூட வரலையே. குப்பைக்கு வரி போடுறீங்க, தண்ணிக்கு வரி போட்டிருக்கிறீங்க மாநகராட்சிகளுக்குள்ள. மாநகராட்சி நடக்கிற வேலை என்ன? எதுவுமே நடக்கல என்றால் இந்த 3 ஆண்டு காலம் முழுமையாக நடந்திருப்பது என்பது போட்டோ ஷூட். முதலமைச்சரை வச்சு போட்டோ ஷூட் நடத்தி, முதலமைச்சரை வச்சு கோல்ஃப் விளையாடி, முதலமைச்சரை வச்சு கோட் ஷூட் போட்டு, முதலமைச்சரை வச்சு சைக்கிள் ஓட்டி, முதலமைச்சரை வச்சு பெண்களை வாக்கிங் போற போது சந்திக்கிற மாதிரி நடிக்க வச்சு, இப்படி தொடர்ச்சியாக போட்டோ ஷூட் நடந்திருக்கிறதே ஒழிய மக்கள் நலத்திட்டங்கள் என்று எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. இவர்கள் சாதனை என்று இன்றைக்கும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது சில செய்திகள். ஒன்று, நாங்கள் வந்து பெண்களுக்கு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் மாதம் கொடுத்தோம். நான் உங்களை கேட்கிறேன், இவர்களுடைய தேர்தல் உத்தரவாதத்தில் இவர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டோம் என்றால் முதல் மாதத்திலே தொடங்கி ஒவ்வொரு மாதமும் 1000 பேர் எல்லா மகளிருக்கும், தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்தனை ரேஷன் கார்டு அத்தனை மகளிருக்கும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவோம். நாங்கள் இதே மாதிரி ஒரு உத்தரவாதத்தை தான் கர்நாடகாவிலே காங்கிரஸ் கொடுத்தது. அந்த காங்கிரஸ் அரசு அமைந்தவுடன் முதல் மாதத்திலேயே கொடுத்து தொடங்கிவிட்டார். இப்பொழுது இவர்களிடம் நாங்கள் 2.5 ஆண்டுகள் போராடுகிறோம். ஒவ்வொரு போராட்டத்திலையும் இதை சொல்றோம். நீ சொன்னையே ஊக்கத்தொகை கொடுக்கிறேன்னு சொன்னையே மகளிருக்கு, ஏன் கொடுக்கவில்லை, ஏன் கொடுக்கவில்லை என்று எல்லாரும் கேட்ட பிறகு கடந்த ஆண்டு 2.5 வருஷம் 2.75 வருஷம் முடிஞ்ச பிறகு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து நாங்கள் கொடுக்கிறோம், நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தவர்கள் இப்பொழுது சொன்னார்கள், இல்லை இல்லை, நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிருக்கு கொடுக்கிறோம்.
நான் அப்ப மீண்டும் கேட்கிறேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிருக்கு கொடுக்கிறோம் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்டால் எப்படி கொடுக்க வேண்டும்? முதலிலே அதுக்கு தகுதியானவர்கள் யார்? தகுதியான மகளிருக்கு தானே கொடுக்க போகிறீர்கள். அந்த தகுதியானவர் யார் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். முடிவு செய்துவிட்டு இந்த தகுதியானவர்கள் இத்தனை பேர் இருக்கிறார்கள், இவர்களுக்கான தொகை இந்த தொகை, அதை பட்ஜெட்டிலே ஒதுக்க வேண்டும். ஆனா இந்த திமுக அரசு என்ன செஞ்சது தெரியுங்களா? பட்ஜெட்ல முதல்ல தொகை ஒதுக்கிருச்சு. அந்த தொகை ஒதுக்கிட்டு நாங்கள் இனி வந்து தகுதியானவரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த தொகைக்கு எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்க முடியுமோ அவ்வளவு பேரை தேர்ந்தெடுப்பது என்பது அர்த்தம். காலுக்கு செருப்பு போடுறது இல்லை, செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை தெரிச்சுக்கிற வேலை. எவ்வளவு அறிவுபூர்வமான அரசு பார்த்தீங்களா இது? இதுக்கு ஆகிற செலவை டாஸ்மாகில் எடுக்கணும்னு டார்கெட்டை அதே பட்ஜெட்ல இவங்க பிக்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கு டாஸ்மாக் 24 மணி நேரம் செயல்படுது, உண்மையா இல்லையா? இன்றைக்கு நீதிமன்றங்கள் இங்கே பார் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்ன பிறகும் கூட போலி மதுபார்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் முன்னால் காவல்துறையினுடைய வாகனங்கள், காவல்துறையினுடைய மிகப்பெரிய அதிகாரிகள் நடந்து போகிற சாலைகளிலே இன்றைக்கும் பார் இயங்குகிறதா இல்லையா? இந்த பார்களுக்கு எதுக்காவது அனுமதி உண்டா? அத்தனையும் போலி பார். இதுல இருந்து வருகிற வருமானம் யாருக்கு போகிறது? இதுதான் 3 ஆண்டு கால திமுகவினுடைய ஆட்சி. சட்டம் ஒழுங்கினுடைய லட்சணம் நாம் பார்க்கிறோம். பத்திரிகையாளர்கள் மீதான அடக்குமுறைகளை பார்க்கிறோம். கோயம்புத்தூர்ல பல்லடத்துல ஒரு பத்திரிகையாளரை வெட்டுறாங்க ரவுடிங்க. காவல்துறை ரன்னிங் கமெண்ட்ரி கேட்டுக்குது. ஏற்கனவே அவர் கம்ப்ளைண்ட் வேறு பண்ணியிருக்காரு, எனக்கு இது உயிர் பாதிப்பு ஆபத்து இருக்கிறதுன்னு கேட்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சர்ச்சுக்குள்ளேயே குத்தி கொலை செய்யப்படுகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகியினுடைய பிணத்தை தோண்டி எடுக்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு எவன் அடித்தான், எதற்கு கொன்றான், எப்படி கொன்றான் எதுவும் தெரியவில்லை. கோயம்புத்தூர்ல நீதிமன்றத்திற்குள்ளாகவே அருவாளை வைத்து வெட்டி சாய்க்கிறான். நீதிமன்றத்திற்குள்ளேயே ரத்தம் தெரிக்கிறது. ரத்த சாட்சிகளாக அவை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கு இந்த ஆட்சியினுடைய லட்சணம்? இதுக்கிடையில மக்களை நக்கலும் நையாண்டியும் பேசுகிற அமைச்சர்கள் எதுவும் யாரையும் வாழ விட மாட்டார்கள். இவர்களுடைய ஆட்சி என்பது ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 3 ஆண்டு கால ஆட்சிக்கு நாம் மதிப்பிட வேண்டும் என்று சொன்னால் மைனஸ்ல தான் மதிப்பீடு கொடுக்கணும். அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி. இன்னும் சொன்னால் நம்ம பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏராளமான அளவிலே மோசடிகள், அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல். அரசு ஊழியர்களுக்கு நீங்க தான் உத்தரவாதம் கொடுத்தீங்க. ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நாங்கள் வந்து விட்டா பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னீங்க. அதைத்தான் கேட்டு போராடினாங்க. அதுக்கு அவங்களுக்கு அடி உத. ஆசிரியர்களை குண்டுக்கட்டா தூக்கிட்டு போய் கைது பண்ண காட்சிகளை தமிழ்நாடு பார்த்தது. விவசாயிகள் போராடினார்கள், விவசாயிகள் மேல குண்டாஸ். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடினார்கள், அவர்களை பூரா நீக்கிவிட்டு தற்காலிக போக்குவரத்து தொழிலாளர்களை போட்டு நான் இயக்குவேன் வண்டியை, நீ எல்லாம் வந்தாவா வராட்டி போன்னு தூக்கி வீசினீங்க. எந்த செக்டாரை தான் நீங்க பாதுகாத்தீங்க? உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதை தவிர்த்து, இந்த அமைச்சர்கள் கோடிகளிலே புரளுகிறார்கள், இந்த காட்சிகளை தவிர்த்து நீங்கள் செய்தது என்ன? எதுக்கு எடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் மத்திய அரசு எதிர்க்கிறோம், ஆளுநரை எதிர்க்கிறோம். எதிரப்பா, இங்க மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு அதை எதிரு, நீ எதிர்த்து எது வேணாம் செய், நாங்களும் கூட நிற்கிறோம். நீட் தேர்வு நீட் தேர்வு எவ்வளவு போய் சொன்னீங்க. வந்த உடனே நாங்கள் முதல் கையெழுத்தை நீட் தேர்வை ஒழிப்போம்னு. என்னாச்சு நிலைமை? தேர்தல் வந்த பிறகு செங்கலை தூக்கி கொண்டு வருகிறார் உதயநிதி மறுபடியும். எவ்வளவு அநியாயம்! ஏன் இந்த செங்கல்ல பாராளுமன்றத்தில் 39 பேர் உட்கார்ந்து இருந்தபோது கொண்டு போய் காட்டல?
அப்ப இந்த முறையும் இந்த கடந்த தேர்தலிலும் அவர்கள் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் அத்தனையுமே மக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்கான வாக்குறுதிகளை கொடுத்து நிற்கிறார்கள். எனவே ஒரு முறை ஏமாறலாம், இரண்டு முறை ஏமாறலாம், மீண்டும் மீண்டும் மக்கள் ஏமாந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த 3 ஆண்டு கால ஆட்சி என்பது தமிழ்நாட்டை பாதாளத்திற்கு கொண்டு போயிருக்கிற ஆட்சி, படுகொழியிலே தள்ளி இருக்கிற ஆட்சி. இந்த ஆட்சியிலே மக்கள் நிம்மதியாக இல்லை, ஆட்சியாளர்கள் மட்டுமே நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆட்சியாளர்களுக்கு கால் பிடிக்கிற, ஆட்சியாளர்களை என்ன சொல்கிறார்களோ அதை ஓடி போய் வழிமொழிகிற இடத்திலே நிற்கிற ஊடகவியலாளர்கள் மகிழ்ச்சியாக வாழுகிறார்கள். அதை தாண்டி பொதுமக்களோ அல்லது இந்த அரசை வந்து விமர்சிக்கிற ஆட்களோ யாருமோ நிம்மதியாக இல்லை. அதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலை. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது, அரங்கேறி கொண்டிருக்கிறது. இன்னும் நாம் நிறைய பேச வேண்டும். நிறைய தரவுகளோடு தொடர்ச்சியாக ஒரு வாரம் பேசுவேன் உங்களை. இவங்க பண்ணிட்டு இருக்கிற ஆட்சியினுடைய லட்சணத்தை ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நாம் எடுத்து பேச தொடங்கினால் ஏராளமான செய்திகளை பேச வேண்டியிருக்கிறது. மக்களுக்கு இதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு பெண் பத்திரிகையாளர் அவங்களும் வழக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல ஏற்கனவே காவல்துறை அதிகாரி ஒருவர் கோயம்புத்தூர்ல, அவங்க பெண் காவல்துறை அதிகாரி, அவங்களும் ஒரு வழக்கை கொடுத்திருக்கிறாங்க. இது இல்லாமல் சில சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் சில வழக்குகளை அவர் மேலே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனவே வழக்குகளினுடைய எண்ணிக்கை அவர் மீது அதிகப்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே இவர்கள் போதுமான அளவுக்கு வழக்குகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம்னா, அந்த வழக்குகள் நடத்தப்படுவதிலோ அந்த வழக்குகளிலே அவர் தண்டனை பெறுவது அல்லது விடுதலை பெறுவது என்பதிலோ நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதனுடைய அடிப்படை நோக்கம் என்பது திமுகவினுடைய இந்த அராஜகங்களை தட்டி கேட்டதுதான். குறிப்பா ஜி ஸ்கொயர் போன்ற நிறுவனங்கள், இவங்க வித்துட்டு இருக்கிற தண்ணி பாட்டில், இந்த நிறுவனங்கள் இவர்கள் ஈட்டி கொண்டிருக்கிற பல கோடி ரூபாய் சொத்துக்களை இவர்கள் இந்த சின்ன சின்ன அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் தூக்கி வீசிட்டு காசு கொடுத்துட்டு அவங்க வாயை பூரா அடைச்சிட்டு இவங்க இன்றைக்கு சம்பாதித்து கொண்டு மிகப்பெரிய அளவிலே இந்த நாட்டில் ஒரு லாபியை செய்து கொண்டிருக்கிற மோசடி பேர்வழிகள் அவர்களினுடைய தூண்டுதலின் பேரால் தான் எப்படி ஜூனியர் விகடன் பத்திரிகையின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டதோ அதுபோல் இன்றைக்கு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்றபடி அவர் இந்த பெண்கள் குறித்து பேசியது, மற்றவர்கள் குறித்து பேசியது என்பதெல்லாம் தவறான பேச்சு அவர் பேசியிருக்கிறார் என்றால் அதற்கான தண்டனையை அவர் பெறுவதிலே யாருக்கும் எந்த தடையும் இல்லை. அதே நேரத்திலே ஒரு அரச பயங்கரவாதத்தை அவர் மீது இவர்கள் ஏவி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான வெளிப்படையான சாட்சியாகத்தான் அவர் கரங்கள் உடைக்கப்பட்டிருப்பது இன்றைக்கு நமக்கு காட்சியாக நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இவ்வளவு மீண்டும் மீண்டும் போராடுறோம். நாம் தொடர்ச்சியாக அந்த வழக்கை கவனிக்கத்தான் இருக்கிறோம். இந்த அதிகாரிகள் தாக்கியது உண்மை என்பது தெரிய வருகிற பட்சத்திலே இவர்கள் மீதும் வழக்கு தொடர்ந்து இவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல அந்த அவருடைய வழக்கறிஞர் குறித்தெல்லாம் இன்றைக்கு கொச்சையாக பேச தொடங்கிவிட்டார்கள். பல பேரை வச்சு பேசுகிற வழக்கறிஞரையும் கொச்சையாக பேசுறாங்க. இப்படி ஒரு திட்டமிட்ட ஒரு நேரட்டிவை திமுக செட் பண்ணுகிறது. இதை செட் பண்ணி இந்த சவுக்கு சங்கர் என்பவன் மிக மோசமானவன் என்பதை போல ஒரு காட்சியை கொண்டு வந்து நிறுத்தியாச்சு அப்படின்னு சொன்னா இதை ஆதரிச்சு பேசுறதுக்கு நிறைய பேர் வந்துருவாங்க. எப்பவுமே ஆளுங்கட்சி ஒரு கருத்தை சொல்லுச்சுன்னா அந்த கருத்தை ஆதரிச்சு பேசுறதுக்கு ஆட்கள் நிறைய வந்துருவாங்க. அப்படியான ஆட்கள், ஏன்னா அவங்க சேஃப் சோன்ல நின்றுட்டு விளையாடுறவங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை, எனவே தைரியமாக விளையாடலாம்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்வாங்க. ஆனால் அவர்கள் அதை செய்யட்டும். இத்தனை செய்தாலுமே பொதுமக்களினுடைய மனநிலையிலே இன்றைக்கு மிக தெளிவாக புரிந்திருக்கிற ஒரு செய்தி என்னவென்றால், எவ்வளவோ குற்றங்களை திமுக காரன் இழைக்கிறான், அந்த குற்றத்திற்கெல்லாம் இந்த அரசு துணை போகிறது. முதலமைச்சரே சொல்லுகிறார், நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது தவறை கூட சரியாக செய்தோம் என்று வெளிப்படையாகவே அவரே பேசுகிறார். இப்படியெல்லாம் இருக்கிற போது ஒரு பத்திரிகையாளன் அவன் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினான் என்கிற காரணத்திற்காக இப்படி சித்திரவதை செய்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்டாயமாக நீதியரசர்கள் சரியான நீதியை வழங்குவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நீங்க சவுக்கு சங்கர் விஷயத்திலும் சரி, இவங்க 3 ஆண்டு ஆட்சி காலத்தினுடைய லட்சணங்களையும் சரி, தொடர்ந்து நாம் பயணியிலே பேசுவோம். வணக்கம்.